Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது ஒரு ஜாதக ஆய்வை தான் வந்து பார்க்க இருக்கிறோம். ஒரு ஆண் ஒருத்தர் வந்து என்கிட்ட ஜாதகம் பார்த்திருந்தார். ஆன்லைன் கன்சல்டேஷன் தான். ஸோ இவர் பார்க்க வந்தது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த எண்டிங் டைமில் வந்து தான் என்கிட்ட ஜாதகம் பார்ப்பதற்காக வந்திருந்தார். அப்போது வந்து பார்த்திங்கன்னா அவருடைய வயது முப்பத்தி நாலு வயதாக இருந்தது. புதுச்சேரியில் பிறந்திருக்கக்கூடிய இவருக்கு பார்த்தீங்கன்னா கிரக அமைப்பு எப்படி இருந்தது, எதனால் திருமண தடைகள் இருக்குது, எப்படிப்பட்ட வரன் அமையும், ஸோ அந்த பீரியட் என்ன, திருமணத்துக்கான டைம் பீரியட், இதெல்லாம் எப்படி வந்து சொன்னேன் அப்படின்ற ஒரு தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக வந்து பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ இந்த ஜாதகருடைய ராசி கட்ட கிரக அமைப்பை பற்றி முதல்ல பார்த்துடலாம். இவருடைய ஜென்ம லக்னம் பார்த்தீங்கன்னா மேஷம். ஸோ அட்சய லக்னம் அப்படின்னு பார்க்கும்போது கடக லக்னம் வந்து நான் ஜாதகம் பார்க்கும்போது இவருக்கு வந்து போயிட்டு இருந்தது. ஸோ இவருடைய கிரக அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? ரிஷப ராசியில குரு பகவான், ஸோ கடக ராசியில் சுக்கிர பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், ஸோ கன்னியா ராசியில் சூரிய பகவான், துலா ராசியில் புதன் பகவான், தனுசு ராசியில் சனி பகவான், கும்ப ராசியில் சந்திர பகவானும் ராகு பகவானும், மீன ராசியில் செவ்வாய் பகவான். ஸோ இதுதான் வந்து இந்த ஜாதகரோட கிரக அமைப்பு. சரி, இவருக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்திருந்த போது லக்ன புள்ளியாக வந்து ஆயில்யம் நாலாம் பாதம் வந்து போயிட்டு இருந்தது. ஸோ இந்த ஆயில்ய நட்சத்திரம் நான்காம் பாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதனுடைய நட்சத்திரம் அல்லவா இது. ஸோ இந்த டைம் பீரியட் வந்து இவருக்கு சாதகமாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே உங்களுக்கு திருமணம் முடியறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்றத சொன்னேன். அது மட்டும் இல்லை, நீங்கள் பார்க்குற பெண் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த ஒரு வருடத்துக்கு முன்னாடி நீங்கள் எந்தெந்த பெண்கள்லாம் பார்த்து முடிவு பண்ணி வேண்டான்னு ஒதுக்குனீங்களோ அந்த பெண் லிஸ்ட்ல இருந்து தான் உங்களுக்கு மனைவி வந்து வருவாங்க. புதுசாக இப்போ தேடினீங்கன்னா செட் ஆகாது. ஸோ ஏற்கனவே பார்த்த பெண்ணாக தான் உங்களுக்கு மனைவி வரத்துக்கு உண்டான யோகம் உங்கள் ஜாதகத்தில் இருக்குது அப்படின்றத சொன்னேன். அதுக்கடுத்து வரக்கூடிய திசை பார்த்தீங்கன்னா தெற்கு திசை. தெற்கு திசையிலிருந்து உங்களுக்கு வரனானவள் வந்து வருவாங்க. வெளியூர் பெண் தான். பெண் பார்த்தீங்கன்னா உள்ளூர்லையும் கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொன்னேன். ஏற்கனவே பார்த்த பெண்ணாக பாருங்க, புதிய பெண்ணாக வந்து பார்க்க வேண்டாம். பார்த்த பெண்ணாக பார்த்தீங்கன்னா உடனடியாக உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையே திருமணம் முடியும் அப்படின்ற ஒரு தகவலை அவர்கிட்ட சொன்னேன். ஒருவேளை இந்த வருடத்தை மிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமண யோகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாதத்துக்கு மேலே தான் அடுத்த யோகம் வரும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியாச்சு. ஏன்னா ஏற்கனவே அவருக்கு வந்து வயது பார்த்திங்கன்னா முப்பத்தி நாலு. ஸோ எது வரைக்கும் திருமணம் யோகம் இருக்குது அப்படின்றத நம்ம சொன்னாதான் அவருக்கும் ஒரு தெளிவு பிறக்கும் இல்லையா? ஸோ அதற்காக எந்தெந்த டைம் பீரியடில் உங்களுக்கு கல்யாண யோகம் இருக்குது, ஸோ இப்படிப்பட்ட வரன் தான் நீங்கள் பார்க்கணும், அதையும் வந்து இவர்கிட்ட சொல்லி தெளிவு கொடுத்துட்டோம். இவர் வந்து ஏதாவது பரிகாரம் இருந்தால் சொல்லுங்கள், சீக்கிரமாக எனக்கு வந்து வரன் அமைகிறதுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ உங்களுடைய பூர்வீகத்தை விட்டு வெளியில் வந்து, அதாவது அந்த பூர்வீக எல்லையை விட்டு வெளியில் ஒரு அரை கிலோமீட்டர் தாண்டி கண்டிப்பாக ஒரு சிவன் கோவில் இருக்கும். அந்த சிவன் கோயிலுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை போய் அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்ககிட்ட இருக்கக்கூடிய தடங்கள் தடைகள் இது எல்லாமே விலகி சீக்கிரமாக உங்களுக்கு உண்டான வரன் வந்து உங்களுக்கு கண்ணில் தென்படும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னதும் அவர் ரொம்பவே மகிழ்ச்சி அடைந்தார். நான் உடனே இந்த பரிகாரத்தை வார வாரம் வருகின்ற சனிக்கிழமையில செய்கிறேம்மா, கல்யாணம் செட் ஆனது சொல்கிறேன் அப்படின்னாரு. உடனே பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபிப் பிப்ரவரி முடிஞ்சு அந்த சித்திரை மாதத்தில் வந்து எனக்கு இன்விடேஷன் அனுப்பியிருந்தார். கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிருச்சு, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த பெண்ணே தான் அமைஞ்சிருக்குதுமா அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டார். ஸோ இந்த மாதிரி நீங்களும் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகின்ற என்னுடைய காண்டாக்ட் நம்பரை தொடர்பு கொண்டு தகுந்த கட்டணம் செலுத்திவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு ஜாதகத்தை பார்த்து கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோ பதிவு ரொம்பவே வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும். அடுத்தடுத்த வீடியோ பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பதிவில் பார்த்துட்ருக்கவங்க அனைவருக்குமே வந்து என்னுடைய நன்றி. அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.